எனக்கு மணியெல்லாம் வந்துருச்சுங்க. அந்த மணியை வந்து தக்க வைக்கிறதுக்கு என்ன பண்ணணும்னு தெரியல. என்னுடைய வீட்டு கஜானாவை வந்து வந்துகிட்டே தான் இருக்கு, வர்றதெல்லாம் இப்படி வந்து இப்படி கொடுத்துட்டுற மாதிரி இருக்குது. அந்த மாதிரி இருக்கிற பிரச்சனைக்கு ஏதாவது சொல்யூஷன் இருக்குன்னு கேட்டா என்ன சொல்லுவீங்க மேம்?
திருப்பதி எடுத்துக்குவாங்க, திருச்செந்தூர் எடுத்துக்குவாங்க, குலதெய்வம். இப்படி பார்ட்னர்ஷிப் இல்லைனாலும் ஒரு பார்ட்னரை சேர்த்திக்கோங்க. அப்ப திருப்பதிக்கும் போகிறதுக்கு ஒரு குடுப்பனை நம்மளுக்கு வேணும், அந்த சித்தரை பார்க்கறதுக்கும் ஒரு குடுப்பனை வேணும். கண்டிப்பா இந்த மாதிரி அடிக்கடி கடன் தொல்லை, டாக்குமெண்ட் பிரச்சனை, பணம் தங்காதவங்கள திருப்பதி போயிட்டு வந்தா நல்ல விஷயங்கள் நடக்கும்.
நகை அடகு வைக்கக்கூடியவங்களுக்கும் இது பயனுள்ளதா இருக்கும். ஓகே.
தங்கமே இல்லைன்னு சொல்றவங்களும் அங்க போயிட்டு வந்தா ஒரு கொஞ்சமா தங்கம் வாங்குவாங்க. அந்த ஒரு இலை இருக்கும், ஃபர்ஸ்ட் இலை இருக்கும் இல்லையா, அந்த இலை மட்டும் லைட்டா பிச்சு அதுல அவங்க சந்தனத்தால ஓம் ரீங் வசி வசி ஸ்வாகன்னு எழுதணும். 2 பேரும் ஒரு ரூபாய் காசு எடுத்து அந்த செடிக்கு உள்ள டிப் பண்ணி வைக்க சொல்லுங்க. 2 பேரும் ஒரு 10 நாள் வச்சா போதும். 11வது நாள் என்ன ஆகும்னா, இவங்களுக்குள்ள ஒற்றுமை வந்து ஒரு விஷயத்த சேர்க்கறது தான் பார்ப்பாங்க.
இப்படி மாமியார் மருமகள் பிரச்சனை தீர சினிமாவுக்கு போகணுமா மேம்?
ஒரு குடும்பத்தோட எப்ப போகணும்னா வெள்ளிக்கிழமை போகணும், திங்கக்கிழமை போகணும்.
குடும்பத்தோட. இப்ப வந்து மணி அட்ராக்ஷனுக்கு என்னென்ன பண்ணணும்னு சொன்னீங்க மேம். எனக்கு மணியெல்லாம் வந்துருச்சுங்க. அந்த மணியை வந்து தக்க வைக்கிறதுக்கு என்ன பண்ணணும்னு தெரியல. என்னுடைய வீட்டு கஜானாவை வந்து வந்துகிட்டே தான் இருக்கு, வர்றதெல்லாம் இப்படி வந்து இப்படி கொடுத்துட்டுற மாதிரி இருக்குது. அந்த மாதிரி இருக்கிற பிரச்சனைக்கு ஏதாவது சொல்யூஷன் இருக்குன்னு கேட்டா என்ன சொல்லுவீங்க மேம்?
நிறைய பேர் பெரிய பிஸ்னஸ் மேன் என்ன சொல்றாங்கன்னா, நான் 10,000 ரூபாய் சம்பாரிச்சா 1000 ரூபாய் எனக்கு வந்து இன்னொரு பார்ட்னர், அது யாருன்னா தெய்வம்.
ம். ஆ.
திருப்பதி எடுத்துக்குவாங்க, திருச்செந்தூர் எடுத்துக்குவாங்க, குலதெய்வம். இப்படி பார்ட்னர்ஷிப் இல்லைனாலும் ஒரு பார்ட்னரை சேர்த்திக்கோங்க.
ஆ.
யாருன்னா தெய்வத்தை பார்ட்னரா சேர்த்திக்கோங்க.
தெய்வத்தை பார்ட்னரா சேர்த்துக்கணும். ஆ.
இது ஏன் இந்த கான்செப்ட் கொடுக்குறாங்க? ஐயோ தெய்வம் ஒண்ணு என்ன கேட்கவா போகுது, அப்படி கணக்கு இல்லை.
<laughs>
தெய்வத்துக்கு ஒரு பார்ட்னர்ஷிப் சேர்த்தி அவருக்கு நீங்க எவ்வளோ பர்சன்டேஜ் அப்படின்னு நிர்ணயிக்கிறீங்களோ அது நீங்க பண்ணுனா உங்களுக்கு டபுளா கிடைச்சிரும்.
ம்.
அது பண்ணாத போது ட்ரிபிளா போயிடும். ஓகே, அப்ப நான் என்ன சொல்றேன்னா, உங்க குலதெய்வத்துக்கு நீங்களா போய் எனக்கு இந்த வருஷத்துக்கு ஒரு முறை நான் இதை செய்ய, கண்டிப்பா நீங்க பண்ண மாட்டீங்க.
ம்.
ஒரு பார்ட்னர்ஷிப் அப்படிங்கும்போது உங்களுக்குள்ள ஒரு பயம், கமிட்மெண்ட்டு.
ம். ம்.
1000 ரூபாய் சம்பாதிச்சா 100 ரூபாய் எடுத்து வைங்க. இந்த 100 ரூபாய் 10,000 ரூபாய் சம்பாதிச்சா 1000 ரூபாய் எடுத்து வைங்க. இது என்ன பண்ணும்னா, நான் ஒரு விஷயத்த கணக்கு போட்டிருக்கேன், அந்த கணக்கு சரியா இருக்கும். அது அப்போ கடவுளுடைய கணக்கும் சரியா இருக்கும்.
ம்.
கண்டிப்பா இந்த வழிமுறையில ஒவ்வொருத்தரும் வியாபாரம் பண்றவங்க, சொந்த தொழில் செய்யறவங்க, இவங்க ஒரு கூலி வேலைக்கு போறாங்க அப்படின்னா அவங்களுக்கு தேவையில்லை.
ம்.
நம்ம எக்ஸ்ட்ரா சம்பாதிக்கிறது தானே சேவிங்ஸு.
அன்றாட தேவைக்கு இல்லைங்கும்போது சேவிங்ஸுங்கிற அந்த இடத்துக்கு வராது. கண்டிப்பா சேவிங்ஸ் அப்படின்னு வரும்போது இதை செய்யணும். அடுத்தது தங்கம் சேமிப்பு. இப்போ நம்ம வந்து பணம் தான் அப்படி இல்லை, தங்கம் நம்ம கிட்ட எப்போ பாரு வந்து பேங்க்குக்கு போயிடும்.
ம்.
நம்ம ஜுவல்ஸ் வந்துட்டு அடிக்கடி பேங்க்குக்கு போயிடும், எடுக்கவே முடியாது. அப்ப அந்த குரு அருள் நம்ம கிட்ட இருக்காது. அப்ப இந்த குரு அருள் எங்கெல்லாம் கிடைக்கும்னா, நம்ம ஒன்னா படிச்சிருப்போம், இல்ல படிச்சிருக்க மாட்டோம். நீங்க ஸ்கூல் படிச்சிருந்தாலும் சரி, காலேஜ் படிச்சிருந்தாலும் வருஷத்துக்கு ஒரு முறை கோயிலுக்கு தானே எல்லாம் போக சொல்லுவாங்க.
ம்.
நான் நீங்க படிச்ச ஸ்கூல் காலேஜுக்கு போய் ஒரு மணி நேரம் உட்காந்துட்டு வாங்க, குரு அருள் கிடைக்கும்.
என்ன காரணத்துக்காக மேம் அங்க போக சொல்றீங்க? ஓ!
அங்கிருந்து தான் உங்களுக்கு ஞானம் பிறந்தது. அங்கதான் உங்களுக்கு நல்லது கெட்டது, என்ன பண்ணணும் என்ன பண்ணக்கூடாது அத்தனையும் கற்றுக் கொடுத்த இடம் தானே அது.
ம். <laughs>
100% உங்களுக்கு வைப்ரேஷன். இந்த வைப்ரேஷனுங்கிறது எல்லாரும் என்ன பண்றாங்க அப்படின்னா, கெட்ட விஷயம் நல்ல விஷயம் கெட்ட விஷயம் அப்படிங்கிறது என்ன அப்படின்னா, நம்மளுடைய எண்ணங்கள்.
ம். ம்.
காலையில எழுந்திரிச்சுன்னா எனக்கு இது நடக்கவே நடக்காதுன்னா பேட் வைப்ரேஷன்.
நடக்காது.
நான் இன்னைக்கு சக்ஸஸாக முடிச்சிருவேன்னா பாசிட்டிவ் எனர்ஜி.
ம்.
ஒரு பழமொழி இருக்கு, எனக்கு முன்னாடி போய் உள்ள முன்னாடி நின்று எனக்கு தடங்கள் நிற்குது, எத்தனை பேர் புலம்புறாங்க.
<laughs>
இதுக்கெல்லாம் முன்னோர்கள் வகுத்து வச்ச பழமொழி தான்.
ம்.
அப்போ இதை நீங்கள் செஞ்சுட்டு வரும்போது 100% வந்து குரு அருள் கிடைக்கும்.
ம்.
அடுத்தது சித்தர் கோயிலுக்கு குரு உங்களுக்கு வந்து தங்கம் சேரணும் அப்படின்னா ஒரு சூட்சமம். கொங்கணி சித்தர் பார்த்தீங்கன்னா காங்கேயத்தில் இருக்கக்கூடிய மலையில வந்து அவர் தியானம் பண்ணது.
ம்.
திருப்பதியில போய் அவர் சமாதி ஆயிட்டாரு. அப்போ இந்த கொங்கணி சித்தர் வந்து தொட்டதெல்லாம் பொண்ணாகணும்னு சொல்லி தான் அவர் வந்து தவம் இருந்தது.
ம்.
அப்ப எங்க போய் வந்து சமாதி இருக்காரு? திருப்பதி.
திருப்பதியில போய்.
திருப்பதியில என்ன கொட்டுது? பொன், பொருள், ஆபரணம், வைரம், வைடூரியம்.
காசு, பணம். <laughs>
அப்ப என்ன ஒரு வசீகரம் அங்க இருக்கு? அப்ப அவரு செய்த பலன் ஃபுல்லா அங்க கொண்டு போய் சேர்ந்துச்சு.
ம்.
அப்ப நல்ல வைப்ரேஷன் அங்க போயிடுச்சுங்களா?
ம்.
அதனாலதான் திருப்பதிக்கு போனா ஒரு திருப்பம் வரும்னு சொல்றாங்க.
ம்.
நிறைய பேர் வந்து இந்த கிரகத்துக்காரங்க திருப்பதிக்கு போகக்கூடாது, இந்த நட்சத்திரக்கார, அதெல்லாம் என் கோயில் அப்படிங்கிறது எல்லாருமே போகக்கூடிய இடம் தான்.
ம்.
அப்ப திருப்பதிக்கும் போகிறதுக்கு ஒரு குடுப்பனை நம்மளுக்கு வேணும், அந்த சித்தரை பார்க்கறதுக்கு ஒரு குடுப்பனை வேணும். கண்டிப்பா இந்த மாதிரி அடிக்கடி கடன் தொல்லை, டாக்குமெண்ட் பிரச்சனை, பணம் தங்காதவங்கள திருப்பதி போயிட்டு வந்தா நல்ல விஷயங்கள் நடக்கும்.
நகை அடகு வைக்கக்கூடியவங்களுக்கும் இது பயனுள்ளதா இருக்கும். Okay ma'am.
தங்கமே இல்லைன்னு சொல்றவங்களும் அங்க போயிட்டு வந்தா ஒரு கொஞ்சமா தங்கம் வாங்குவாங்க.
தங்கம் தங்கும். Okay ma'am. Ma'am இப்போ அது வந்து இல்லாம நிறைய பேருக்கு இப்படி ஒரு சிந்தனை உண்டு மேம். வந்து உலகத்துல வந்து இறைவன் படைத்த எல்லா உயிர்களுமே ஒரு விதமான அழகுதான். அதை தாண்டி வந்து நான் இந்த வடிவத்துல இல்ல, இந்த நிறத்துல இல்ல அப்படின்னு சொல்லிட்டு தங்களுக்குள்ளே வந்து தாழ்வு மனப்பான்மையை வச்சுக்கிற மக்கள் நிறைய பேர் இருக்கிறாங்க. அதையெல்லாம் உடைச்சு தங்களை தாங்களே அழகுன்னு உணர்றதுக்கு ஏதாவது மூலிகைகள் உண்டா?
இது வந்து நிறைய பெண்கள் இல்லை அப்படின்னு சொல்ல முடியாது, ஆண்களும் இருக்காங்க.
ம். இருக்கிறாங்க.
நம்ம நல்லா இல்லை, நம்மளை பெண்கள் பார்க்கல, பெண்கள் நல்லா இல்லை, ஆண்கள் இன்னைக்கு ஒவ்வொரு வடிவமும் அழகு.
ம். கண்டிப்பா மேம், உண்மை.
அழகுன்னு எதை சொல்றீங்க? ஒவ்வொருத்தரும் பேச்சுல அழகு. இன்னைக்கு சினி ஃபீல்டு எடுத்துக்கோங்க, பேச்சில் ஒருத்தர் அட்ராக்ட் பண்ணிடுவாங்க, நடிப்புல அட்ராக்ட் பண்ணுவாங்க, அவங்களோட ஆட்டிடியூட் சொல்லுவாங்க இல்லையா, அவங்க பண்ற செய்கை, யார் எதுல மயங்குறாங்க, எதுல அவங்க அட்ராக்ட் ஆகுறாங்கன்னே சொல்ல முடியாது.
ம். ம்.
அப்போ அது கான்ஃபிடென்ட் லெவல் தானே.
ம்.
அப்ப நான் இருக்கக்கூடிய வடிவத்துல எனக்கு என்ன கிடைக்கும், அதுல நான் சிறப்பா என்ன செய்ய முடியும். இன்னைக்கு கண்ணு தெரியாதவங்க எக்ஸாம் எழுதுறாங்க, அங்க என்ன வேலை செய்யுது? மூளை மட்டும்தான் வேலை செய்யுது.
ம்.
கால் இல்லாதவங்க கையில மட்டும் என்ன பண்றாங்க, அது பண்றாங்க.
ஆர்ட் பண்றாங்க நிறைய பேர்.
எல்லா விஷயங்களுமே மக்களால் ஒரு விஷயம் மறைக்கப்படும் போது, ஒரு விஷயம் முடக்கப்படும் போது அடுத்த விஷயம் நம்மளுக்கு கிடைச்சிடும்.
ம்.
அப்ப என்ன பண்ணணும்னா, அவங்க சில மூலிகை, மூலிகை அப்படின்னா மஞ்சள் செடி இருக்கு இல்லையா, மஞ்சள் தானே அழகூட்டக்கூடிய செடி.
ம். ம்.
அதுல கஸ்தூரி மஞ்சள் செடின்னு ஒண்ணு இருக்கு.
ம்.
அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா கருமஞ்சள்.
ம்.
கருமஞ்சள்னு இன்னைக்கு எல்லாருமே கேள்விப்பட்டிருப்பாங்க.
ம்.
இந்த கருமஞ்சளையும் இல்லை கஸ்தூரி மஞ்சள் கிடைக்கலன்னா நார்மல் மஞ்சள் செடியும் ஒன்னா வளர்த்திக்கோங்க. இந்த ஒன்னா வளர்த்தி அது துளிர் விட்டுட்டு வரும் இல்லையா, அந்த ஒரு இலை இருக்கும், ஃபர்ஸ்ட் இலை இருக்கும் இல்லையா, அந்த இலை மட்டும் லைட்டா பிச்சு அதுல அவங்க சந்தனத்தால ஓம் ரீங் வசி வசி ஸ்வாகன்னு எழுதணும்.
ம்.
எழுதிட்டு அந்த இலையை வந்து அவங்க எப்பவுமே அவர் ஃப்ரேம் போட்டுக்கிட்டாலும் சரி, அவங்க என்ன பண்ணிக்கிட்டாலும் சரி, அவங்க கூடயே வச்சுக்கிட்டா அவங்களுடைய உடம்பும் வசீகரமாயிடும், அவங்க முகமும் வசீகரமாயிடும்.
ம்.
மற்றவங்க கண்டிப்பா ஏதாவது ஒரு விதத்துல அவங்க அட்ராக்ட் ஆவாங்க.
மனசு முதல்ல சமாதானம் ஆயிடுமா, நம்ம அழகா இருக்கணும்னு.
மனமே குணம், குணமே மனம் சொல்லுவாங்க.
ம்.
உங்களுடைய குணம் வெளிப்பாடாயிடும்.
ம்.
கண்டிப்பா இந்த பரிகாரம் எல்லாத்துக்கும் வந்து என்ன இது பண்ணிட்டா ரெடியாமா அப்படிங்கிறதுலாம் கிடையாது. மஞ்சள் என்பது கிருமி நாசினி.
ம்.
மஞ்சள் என்பது மங்களகரமான ஒரு விஷயம். மஞ்சள் இல்லாத ஒரு விஷயம் இருக்கா? பிள்ளையார் இல்லாத ஒரு விசேஷம் இருக்கா?
இல்ல.
அப்ப நீங்க இல்லாம எங்கேயுமே எந்த விசேஷம் கிடையாது.
<laughs> செல்ஃப் கான்ஃபிடென்ட்ட பில்ட் பண்ணி கொடுக்கும்.
புரியுதுங்க? கண்டிப்பா கண்டிப்பா 100% கொடுத்துரும்.
ம். நம்ம இந்த ஒரு கேள்வி வந்து நிறைய பேருக்கு வந்து ஒரு விளையாட்டுத்தனமான ஒரு கேள்வியா இருக்கலாம் மேம். என்ன கேள்வி அப்படின்னா, நிறைய குடும்பங்கள்ல வந்து என்னுடைய மருமக என் பேச்சை கேட்க மாட்றா, எங்க மாமியார் என்னை திட்டிகிட்டே இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு எதிரும் புதிருமா தான் இந்த ரெண்டு உறவும் அப்படின்றது வந்து பொதுவான பார்வையில இருக்கு. அந்த ரெண்டு உறவுக்குள்ளேயும் ஒரு ஓரமா ஒரு விஷயம் இருக்கும், ஏதாவது ஒண்ணு செஞ்சு சரி செஞ்சு நம்மளுடைய மருமக நமக்கு ஏத்த மாதிரி வச்சுக்கணும், இல்ல நம்ம மாமியார் வந்து நம்ம பாசமா வச்சுக்கணும்னு நினைக்கிறவங்க இருக்கலாம்.
கண்டிப்பா.
ஆனா அதை சேர விடாம இருக்கிறதுக்கு கிரக சூழலும் ஒரு காரணமா இருந்தா கூட ஒரு மூலிகை கொடுத்து அதை சரி செஞ்சு ரெண்டு பேரும் ஒற்றுமையா இருக்கிறதுக்கு ஒரு வழிவகுக்க முடியும் அப்படின்னு ஒரு விஷயம் இருக்கா மேம்?
நான் தான் மூலிகைன்னு பேசவே வந்துட்டேன்.
<laughs>
சுக்கிரனும் சந்திரனும் நல்லா இல்லைன்னா தான் மருமகள் மாமியார் சண்டை.
ம்.
அப்போ கல்யாணம் ஆனோன்னா நம்ம வந்து நார்மலா ஒரு அட்வைஸ் கொடுத்துடலாம், நீங்க மகள் மாதிரி பாரு, நீங்க வந்து அம்மா மாதிரி.
ம்.
கண்டிப்பா அப்படி பார்க்காதீங்க.
ஆமா.
நீங்க அத்தையாவே பாருங்க, நீங்க வந்து மருமகளாவே பாருங்க, அந்த இடத்துல தான் நல்லா இருக்கும்.
என்ன மேம் எல்லாரும் வந்து உங்க அம்மா மாதிரி பாருங்கன்னுவாங்க. ஆ.
ஏன்னா அம்மா மாதிரி பார்க்கும்போது இவங்களும் ஓவர் அட்வான்டேஜ் எடுத்துக்குவாங்க.
மகளா பார்க்கும்போது இவங்களும் ஓவர் அட்வான்டேஜ் எடுத்துப்பாங்க.
ம்.
புரியுதுங்களா? அப்போ அந்த ஒரு டிஸ்டன்ஸ் இவங்களுக்குள்ள இருந்தா இவங்களுக்கு கொடுக்குற மதிப்பு அங்க போகும், அவங்களுக்கு கொடுக்கக்கூடிய மதிப்பு இங்க வரும்.
ம். ம்.
அப்ப இவங்களுக்குள்ள இந்த சுக்கிரனும் சந்திரனும், இவங்க ஜாதகத்துல சுக்கிரன் சரி இருக்காது. யாருடைய ஜாதகத்துல? ஒரு பெண்ணுடைய ஜாதகத்துல.
ம்.
அதே வந்து மூத்த அம்மா மாமியார் அப்படி ஜாதகத்துல சந்திரன் சரி இருக்காது.
ம்.
இந்த ரெண்டு கிரகங்களும் ஒரு வலிமை இழந்து இருக்கும் போதுதான் அவங்க மனதை புரிந்து கொள்ள கூடியவங்களா இருக்க மாட்டாங்க.
ம்.
அப்ப அவங்க தனியா இருக்கிற வரைக்கும் அவங்க தனி மரம், யாரும் டிஸ்டர்பன்ஸ் கிடையாது.
ம்.
அப்போ உன்னோட பக்கத்துல ஒரு செடி முளைக்கும் போது அது வளர்ற வரைக்கும் அவங்களால வந்து ஈக்குவலா பார்க்குற வரைக்கும் குமிஞ்சு பார்க்க மாட்டாங்க.
ம்.
அப்ப என்ன பண்ணணும் அப்படின்னா, இவங்க அதுக்கு தான் சொல்றது காமவர்த்தினி. நான் சொன்ன வந்து குப்பை மேனி இலை இந்த ஒவ்வொரு விஷயத்துக்கு சொன்னோம்.
ம்.
இது வந்து தொட்டாசினிங்க.
ம்.
இவங்க ரெண்டு பேருமே தொட்டாசினிங்க வந்து அவங்க வீட்டுக்குள்ள தினம்தோறும் 1 ரூபாய் காசு இருக்கு இல்லையா, ரெண்டு பேரும் 1 ரூபாய் காசு எடுத்து அந்த செடிக்கு உள்ள டிப் பண்ணி வைக்க சொல்லுங்க.
ம்.
ரெண்டு பேரும் ஒரு 10 நாள் வச்சா போதும்.
ம்.
11வது நாள் என்ன ஆகும்னா, இவங்களுக்குள்ள ஒற்றுமை வந்து ஒரு விஷயத்த சேர்க்கறது தான் பார்ப்பாங்க.
எப்படி மேம் ஒரு ஆட்டோ கண்ணாடியை திருப்புனா எப்படி ஆட்டோ ஓடுன்ற மாதிரி இருக்கே மேம்.
அதேதான் அதேதான். என்ன அப்படின்னா, அந்த காமவர்த்தினிங்கிற செடிக்கு அதுக்கு பேரே வந்து என்னங்க, காமவர்த்தினி அப்படின்னா மற்றவங்களே மதிமயக்க செய்யக்கூடியது.
ம். ம்.
அப்ப மதியம் உங்களே கரெக்ட் பண்ணிடும்.
ம்.
அப்ப அந்த செடிக்கிட்ட போவீங்களா, அதை தொடுவீங்களா, அதுல இருக்கக்கூடிய ஈர்ப்பு சக்தி உங்க கைக்கு வரும். அடுத்தது இவங்க வந்து கண்டிப்பா தினந்தோறும் ஒரு 48 நாட்கள் ஒரு 5 பேத்துக்கோ இல்ல 9 பேத்துக்கோ தண்ணி தானம் பண்ணணும்.
ம்.
இவங்களோட மனம் வந்து அந்த நீர் போல கரைஞ்சும். இவங்க 2 பேர் சேர்ந்து காலதேவின்னு ஒரு கோயில் இருக்கு. மதுரையில இருக்கக்கூடிய நல்ல நேரத்தை நல்ல நேரம் கோயில்னு சொல்லுவாங்க.
ம். ம்.
அப்ப இவங்களுடைய காலத்தை ஒரு அப்படியே ஒரு ரீசர்க்கிள் மாதிரி மாத்தி அமைக்கிறது காலதேவி அம்மன்.
ம். ம்.
அந்த கோயிலுக்கு ஒரு முறை போயிட்டு வந்தா போதும்.
ம்.
அடுத்தது நீர்நிலை இருக்கு இல்லையா, இப்ப கடவுள் சார்ந்த ஒரு அம்மன் கோயில், குளம் சார்ந்த ஒரு கோயில், அப்படி அப்ப திருச்செந்தூர் இருக்கு, ராமேஸ்வரம் இருக்கு.
ம்.
இவங்க போயிட்டு வர சொல்லுங்க. போறப்ப இருக்கக்கூடிய மன ஒரு ஒற்றுமை இல்லாதது வந்ததுக்கு அப்புறம் சரியாயிடும்.
ம்.
இது அவங்க அடிக்கடி சினிமாக்கு போக சொல்லுங்க, எல்லா குடும்பத்தோட, ஒரு
எப்படி மாமியார் மருமகள் பிரச்சனை தீர சினிமாவுக்கு போகணுமா மேம்?
குடும்பத்தோட.
குடும்பத்தோட.
எப்ப போகணும்னா வெள்ளிக்கிழமை போகணும், திங்கக்கிழமை போகணும்.
எதுக்கு மேம் பர்டிகுலரா அந்த டே?
திங்கக்கிழமை வந்துட்டு சந்திரனுடைய நாள், வெள்ளிக்கிழமை சுக்கிரனுடைய.
ம்.
இந்த ரெண்டு தானே உங்களுக்கு சேராதுன்னு சொல்லியிருக்கேன்.
ம்.
அப்ப மற்ற நாள் நீங்க சனிக்கிழமையெல்லாம் போனீங்கன்னா எப்ப பாரு ஒரு மாதிரி அந்த பிரச்சனை தீர. இந்த 2 நாட்களை ஒரு குடும்பத்தோட போங்க, கண்டிப்பா நல்ல விஷயங்கள் நடக்கும்.
கண்டிப்பா மேம். இப்ப வந்து நிறைவா இந்த ஒரு விஷயத்த கேட்கணும் மேம். குடும்பம், பணம் எல்லாத்த பத்தி பேசிட்டோம். எல்லாம் இருந்தா கூட இந்த ஒரு விஷயம் இல்லைன்னா மொத்த மனுஷனுமே வந்து காலி ஆயிடுவான் அப்படின்ற மாதிரி ஒரு விஷயம் அப்படின்னா தூக்கம். தூக்கம் ரொம்பவே முக்கியம்.
கண்டிப்பா கண்டிப்பா.
நிம்மதியா தூங்கணும், கெட்ட கனவுகள் இல்லாம தூங்கணும் அப்படின்னு நிறைய பேர் ஆசைப்படுவாங்க மேம். ஆனா ஏதோ ஒரு டிஸ்டர்பன்ஸ் இருந்துகிட்டே இருக்கும். அந்த மாதிரியான டிஸ்டர்பன்ஸ்ல இருந்து தவிர்க்கிறதுக்கு என்ன மாதிரியான மூலிகைகள் நீங்க சொல்லுவீங்க மேம்?
தூக்கம் இல்லைன்னா அனைத்துமே போயிடும்.
ம்.
அழகு போயிடும், கேட்ட கேள்வி அழகு போயிடும், கான்ஃபிடென்ட் லெவல் போயிடும், தொழில் போயிடும், எதுவுமே நம்ம கிட்ட இருக்காது.
ம். ம்.
அப்போ இந்த தூக்கம் நிம்மதியான ஒரு உறக்கம் வேணும்னா 100% மனம் நிம்மதியாக இருக்கணும். எந்த விஷயத்தையும் அந்த 8 மணி நேரம் ஃபீல் பண்ணக்கூடாது.
ம்.
அப்போது அவங்களுடைய காலையிலேருந்து அன்றாட வாழ்க்கையில ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு கிரக நிலை தான் அவங்க மனசுக்குள்ள அந்த டே ஃபுல்லாக ஓடும்.
ம்.
அதுக்காக தான் என்ன சொல்லுவாங்கன்னா, நைட்டு வந்தோடனே சுத்தமாக காலை கழுவிட்டு வா.
ம்.
கேள்விப்பட்டிருக்கீங்களா? அந்த காலத்தில் வந்து தொட்டி கட்டின வீடு இருக்கும்.
ஆமா. ம்.
அங்கே வந்து எப்பவுமே வந்து அண்டால தண்ணி வச்சுட்டே இருப்பாங்க. வெளியில போயிட்டு வந்து என்ன பண்ணுவாங்க, காலை கழுவிட்டு. ஏன்னா வெளியில இருக்கக்கூடிய நல்ல வைப்ரேஷன் உங்ககிட்டே இருந்து கெட்டது மட்டும் அந்த அந்த தண்ணியோட போயிடணும். அப்போ உள்ள வரும்போதே அவங்க நல்லா சுத்தமாக கை கால் மூஞ்சி கழுவணும்.
ம்.
நெக்ஸ்ட் அவங்க தூங்க போகிறதுக்கு முன்னாடி விபூதிக்கு அவ்வளோ பவர் இருக்கு.
ம்.
ஒரு திருநீருக்கு வந்து நம்மளுடைய ஃபாரின்காரரே ஒரு இதில் போட்டிருக்காரு. அந்த விபூதி ஏன் எல்லாரும் வைக்கிறாங்க, அது என்ன இருக்குன்னு அவர் எடுத்துட்டு போயிருக்காரு. எடுத்துட்டு போய் ஆராய்ச்சி பண்ணி அந்த விபூதியை வந்து ஒரு 3 மாதம் ஃபர்ஸ்ட் டே வச்சிருக்காரு. அதை 3 மாதம் கழிச்சு அவர் வந்து அதைய செக் பண்ணும்போது அதே மாதிரி அதே எனர்ஜி, அதேயோட பாசிட்டிவ் எனர்ஜி கூட அது இருந்திருக்கு.
ம்.
அப்போ விபூதி என்பது ரொம்ப எனர்ஜியோட அமைப்பு. விபூதியை நல்லா நெத்தியில அவங்க குலதெய்வத்தை நினைச்சு வச்சுக்க சொல்லுங்க. 7 வெத்தலை, 7 வெத்தலை, 7 பாக்கு, இதை ரெண்டு ஒரு துணியிலையோ இல்லை ஒரு கவர்லையோ கட்டி அவங்க தலைக்கு வச்சுட்டு வரும்போது வெத்தலை என்பது சிவன், பாக்கு என்பது லக்ஷ்மி.
ம். வெத்தல.
இந்த 2 கடாட்சமும் மூளையில இருக்கக்கூடிய கெட்டதெல்லாம் வெளியேற்றிடும்.
ம்.
டீப் ஸ்லீப் கொடுக்கும். நல்ல தண்ணீர் குடிக்க, அந்த தண்ணி ஒரு டம்ளர் தான் குடிக்கணும், அதிகமாக குடிக்கக்கூடாது. அதில் பச்சை கற்பூரம் போட்டுக்க சொல்லுங்க, 2 துளசி. இதை கண்டிப்பாக 40 டேஸ் செய்யணும். இதை செஞ்சு பார்த்துட்டு எனக்கு நடக்கலைன்னு எனக்கு கமெண்ட்ல பண்ண சொல்லுங்க.
ம். கண்டிப்பா.
பச்சை கற்பூரம் என்பது நம்ம உடம்புல இருக்கக்கூடிய கெட்டதை வெளியேற்றக்கூடியது.
கண்டிப்பா மேம். ஏன்னா நிறைய
இதை குடிச்சிட்டு படுக்க சொல்லுங்க, தூக்கம் டீப் ஸ்லீப் கொடுக்கும்.
ஏன் மேம், நிறைய பேருக்கு வந்து ஜோதிடம் அப்படின்றது நம்பிக்கையும் இருக்கும், நம்பிக்கை இல்லாமலும் இருக்கும். ஆனா அதை தாண்டி வந்து ஜோதிடம் நல்ல விஷயங்களை கொடுக்குது அப்படின்றப்போ கண்டிப்பா மக்கள் வந்து அதை அக்செப்ட் பண்ணிக்கிறாங்க. அப்படி நீங்க சொன்ன எல்லா விஷயங்களையும் இந்த மூலிகைகளையும் நேயர்களாகி நீங்களும் ட்ரை பண்ணிட்டு கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க, உங்களுக்கு வந்து இது எந்த மாதிரியான பயன் கொடுத்துருக்கு அப்படின்னு. தொடர்ந்து நிறைய மூலிகைகள் பத்தியும் ஜோதிட ரீதியாக அந்த மூலிகைகள் என்ன மாதிரியான கனெக்டிவிட்டி இருக்கு அப்படின்றத பத்தியும் பேசலாம் மேம். இந்த ஒரு பதிவு கண்டிப்பா மக்களுக்கு ரொம்ப பயனுள்ளதா இருக்கும் நம்புறோம். ரொம்ப நன்றி மேம்.